உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையில் வந்து ஏதாவது திருத்தம் செய்ய வேண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன கேட்டீங்கன்னா voters dot E C I dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அதில் வந்து correction அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஷிஃப்டிங் ஆஃப் அட்ரஸ் மற்றும் correction அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த portal குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே உங்கள் name காட்டும். ஸோ ஒருவேளை அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா அதை பற்றின வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஏற்கனவே voter id number வச்சிருக்கீங்களா கேட்கும். அதை எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்கள் voter id நம்பரை கொடுத்துட்டு சைடில் ஃபெச் டீடைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபெச் டீடைல்ஸ் அப்படிங்கிற பட்டன் வந்து கிளிக் பண்ண உடனே கீழே ப்ரொசீட் அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஷன் தெரியும். அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட தொகுதி எங்கே, அட்ரஸ் எங்கே, அது மட்டும் இல்லாமல் உங்கள் name மாதிரி எல்லா டீடைல்ஸும் தெரியும். ஸோ அது கீழே வந்து சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்துருங்க. இப்போ ரீசன் ஃபார் அப்ளைங் correction அப்படிங்கிற ஆப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும். அதை correction of entries in existing electoral roll அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதாவது அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணாதான் நமக்கு வந்து இந்த voter ஐடியில் உள்ள correction வந்து செய்ய முடியும். இப்போ சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக உங்கள் மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லும். ஸோ அதை என்டர் பண்ணி ஒரு ஓடிபி கேட்கும். ஸோ உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்து ஓடிபி அதில் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு ஓகே கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் ஸ்க்ரீன் போகும். அதில் பார்த்தீங்கன்னா என்ன correction கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுக்கலாம். அதில் நேமாக இருக்கட்டும், ஜெண்டராக இருக்கட்டும், இல்லை ரிலேஷனாக இருக்கட்டும், அட்ரஸாக இருக்கட்டும். ஸோ என்னெல்லாம் correction வேணுமோ இது எல்லாத்தையும் சூஸ் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆதார் card உங்ககிட்ட இருக்கான்னு கேட்கும். அதை எஸ்ன்னு கொடுத்துட்டு உங்கள் ஆதார் card நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து உங்கள் name என்டர் பண்ண சொல்லும். ஸோ அந்த name என்டர் பண்ணி அடுத்தபடியாக உங்கள் ஷோர் name கேட்கும், அதையும் என்டர் பண்ண அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து உங்கள் ஆதார் கார்டை வந்து நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பிடிஎஃப் அப்லோட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் என்ன change நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்றப்பல உங்களுக்கு ஆப்ஷன் காட்டும். இங்கே நான் அட்ரஸ் கொடுத்ததுனால அட்ரஸ் வந்து change பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அட்ரஸோட ப்ரூஃப்க்கு வந்து ஏதாவது டாக்குமெண்ட் கேட்க சொல்லும். அதாவது ப்ரூஃப்னா இப்போ அட்ரஸ் கொடுக்குறேன்னா ஆதார் கார்டுலேயே கரெக்டாக அந்த அட்ரஸ் இருக்கணும், அதே மாதிரியாக கொடுத்துக்கோங்க. ஸோ என்ன டாக்குமெண்ட் கொடுக்குறீங்களோ அந்த டாக்குமெண்ட்ல கரெக்டான அந்த டீட்டெயில்ஸ் இருக்கணும். ஸோ அதை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து இந்த ஆதார் கார்டை மறுபடியும் அப்லோட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆதார் கார்டெலாம் எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து உங்கள் பிளேஸ், அது மட்டும் இல்லாமல் name ஆஃப் அப்ளிகண்ட்லாம் வந்து கேட்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. இப்போ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுக்கு ஃபில் ஆகி காட்டும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வாசிச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பாட்டம் சைடில் போயிட்டு எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்ததுன்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு பட்டன் தெரியும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் நம்பர், ஒரு அப்ளிகேஷன் ஐடி கிடைக்கும். அந்த ரெஃபரன்ஸ் ஐடியை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சு உங்கள் ஸ்டேட்டஸ் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அந்த அட்ரஸ் change ஆகிட்டா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒருவேளை அந்த ஸ்டேட்டஸ் வந்து எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.